நிறைய வீடுகள்ல அம்மனோட வழிபாடுகளுக்கு அம்மனோட தலையை மட்டும் வச்சு நம்ம கும்பிடுவோம். அதுக்கு காரணமானது ஒரு கதை. அம்மனை எதனால நம்ம மாரியம்மன்னு சொல்றோம்? அதுக்கு காரணமானதும் ஒரு கதை. பெருமாள் தன்னோட அப்பா சொல்றதை கேட்டது ராமாயண கதை. ஆனா பெருமாள் தன்னோட அப்பா சொல்ல கேட்டு தன்னோட அம்மா தலைய வெட்டுனது ஒரு கதை. உலகத்திலேயே சிறந்த வீரன் ராவணன். ஆனா அவனையும் வெற்றி கொண்டவர் தான் கர்த்தவீரிய அர்ஜுனன்ற மன்னன். அவனையும் கொன்ன ஒரு வீரனோட கதை. இது எல்லாமே ஒரே கதை தான். அந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெருமாள் எடுத்த அவதாரங்கள்லயே மிகவும் உக்கிரமான அவதாரம் தான் Parashurama அவதாரம். அதுக்கு காரணம் அவரோட அப்பா ஜமதக்கனி முனிவர். ஜமதக்கனி முனிவர் பிறப்பு அப்பேற்பட்ட வரங்கள் வாய்ந்தது. இந்த கதையை நம்ம தனியா ஒரு வீடியோல பார்ப்போம். இப்போ ஜமதக்கனி முனிவர் ஒரு பெரும் சிவபக்தர். தினமும் சிவனுக்கு ஆத்துல இறைச்ச தண்ணீரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு தான் அன்றாட வேலைகளை தொடங்குவாரு. அப்படி இருக்கிறப்போ அந்த தண்ணீரை அவரோட மனைவி ரேணுகாதேவி தான் எடுத்துட்டு வருவாங்க. தினமும் ரேணுகாதேவி வெறும் கையை வீசிட்டு ஆத்துக்கு நடந்து போவாங்க. இந்த ரேணுகாதேவி சிறந்த பத்தினி. சீதை, கண்ணகி, அனுஷ்யா தேவி இவங்க வரிசையில ரேணுகாதேவியும் சிறந்த பத்தினி தெய்வமா இருப்பாங்க. அவங்க பத்தினி தர்மம் எப்படிப்பட்டதுன்னா, வெறும் ஆத்து மண்ணுல தண்ணிய கலந்து குடம் செஞ்சு அதுல அன்றாடம் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. கற்பு நெறி மிகுந்தவங்க. அவங்க ஒரு பத்தினி தாயின்றதுனால சாதாரண ஆத்து மண்ணுல அவங்க நினைச்சதும் அது பானையா மாறி தண்ணி முகவுறதுக்கு பயன்படுது. அந்த ஆத்து மண் களிமண்ணாவும் இருக்காது, பானை செய்யறதுக்கு ஏத்த மாதிரி சுடுமண்ணாவும் இருக்காது. அதனாலதான் அவங்க பத்தினி தெய்வம்னு சொல்றோம். அதே மாதிரி வழக்கம் போல வெறுங்கையை வீசிட்டு ரேணுகாதேவி ஆத்துல பானை செஞ்சு தண்ணி எடுக்கிறதுக்காக போறாங்க. ஆறு வந்துருச்சு. இப்போ வழக்கம் போல ரேணுகாதேவி ஆத்துக்குள்ள இறங்குறாங்க. தன்னோட கணவரை கும்பிடுறாங்க. அவங்க எப்பவுமே கணவரை கும்பிட்டுட்டு தான் எந்த ஒரு வேலையும் செய்வாங்க. அதனாலதான் அது தெய்வீக சக்தி மிகுந்ததா இருக்கும். கண்ணை மூடி கையை கும்பிட்டு தன்னோட கணவனை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போ பானை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆத்து தண்ணியில ஏதோ ஒண்ணு தெரியுது. அது என்னன்னா, வானத்துல ஒரு கந்தர்வன் பறந்து போறான். கந்தர்வன்றது இந்திரலோகத்தை சார்ந்தவங்களோட பேரு. இந்திரலோகத்துல இருக்கிற கன்னிகைகளோட பேரை நம்ம ரம்பா, மேனகை, ஊர்வசின்னு சொல்றோம். அவங்க தான் இந்த சிருஷ்டிலேயே ரொம்ப அழகானவங்க. அதே மாதிரி இந்திரலோகத்துல இருக்கிற அழகான ஆண்களோட பேரை தான் நம்ம கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அந்த தண்ணியில தான் அந்த பறந்து வந்த கந்தர்வனோட உருவத்தை பாக்குறாங்க. யாரு இந்த ஆளு, இதுவரை பார்க்காத பொலிவோட இருக்கிறாங்களேன்னு ஒரு பார்வை பாக்குறாங்க. அவ்வளவுதான், அந்த கந்தர்வன் பறந்து போயிட்டான்.
அடுத்த நொடி அவங்க பானை செய்யறதுக்காக மண்ணை குமிச்சு வச்சாங்க இல்லையா, அடுத்து அவங்களால பானை செய்யவே முடியல. ஏன்னா அவங்க கவனம் செதறினது ஒரு காரணம். அவங்க கணவனை தவிர வேற யாரையும் மனசால நினைக்காம இருந்ததாலதான் அந்த பானை வந்தது. இத்தனைக்கும் அவங்க அந்த கந்தர்வன் மேல காதல் கொள்ளல, ரொம்ப ரசிக்கல. அவங்க தண்ணியில விழுந்த அந்த நிழலை மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனா அதுக்கே அவங்களால பானை செய்ய முடியாம போச்சு. அப்போ இத்தனை நாள் ரேணுகாதேவி எப்பேற்பட்ட பத்தினியா இருந்திருப்பாங்கன்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். திரும்ப திரும்ப மண்ணை குமிச்சு பானை செய்ய முயல்றாங்க. ஆனா பானை வரவே இல்லை. ஐயோ என்ன செய்யுதுன்னு குழம்பி போய் நிக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டுல ஜமதக்கனி முனிவர் மனைவி வருவா, தண்ணியோட வருவா, அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் பண்ணி நம்ம வேண்டுதலை ஆரம்பிக்கலான்னு காத்துக்கிட்டே இருக்கிறாரு. நேரம் போய்கிட்டே இருக்கு. அவருக்கு என்னமோ தப்பா தோணுது. உடனே கண்ணை மூடி ஞான திருஷ்டியில யோசிக்கிறாரு. அப்போ அவருக்கு நடந்தது எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. ரொம்ப கோபமாகறாரு. ரேணுகாதேவி என்னோட மனைவி ஒரு கந்தர்வனை பார்த்துட்டாளே அப்படின்னு அவளுக்கு ரொம்ப கோபம் வருது. அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாரு. வெறும் கையோட வர்றா ரேணுகாதேவி. அவருக்கு நடந்தது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ரேணுகாதேவி மன்னிப்பு கேக்குறா, என்னை மன்னிச்சிருங்க, என்னோட தவறால இன்னைக்கு என்னால பானையும் கொண்டு வர முடியல, தண்ணீரும் கொண்டுட்டு வர முடியலன்னு மன்னிப்பு கேக்குறா. ஆனா அவர் விடல. ஜமதக்கனி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் மொத்தமா நாலு பசங்க. முதல் பையனை கூப்பிடுறாரு ஜமதக்கனி முனிவர். மகனே, உன்னோட அம்மா தப்பு செஞ்சிட்டா, போ அவ தலைய வெட்டி கொண்டுட்டு வான்னு சொல்றாரு. அவன் முடியாதுன்னு சொல்லிடுறான். உடனே ஜமதக்கனி முனிவர் சாபம் போறாரு. தகப்பன் சொல்லையா நீ தட்டிட்டு கல்லா மாறிக்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே முதல் மகன் கல்லா மாறிட்டான். மித்த ரெண்டு மகன்களையும் கூப்பிடுறாரு. ரெண்டாவது மகனையும் மூணாவது மகனையும் கூப்பிடுறாரு. மகன்களே, உன்னுடைய தாய் எனக்கு தவறளித்து விட்டாள், அவளோட தலையை வெட்டி என் காலடியில கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு மகன்களும் நாங்க எப்படி அம்மாவோட தலையை வெட்டுவோம், எங்களால முடியாது தந்தையேன்னு சொன்னதுக்கு ஜமதக்கனி முனிவர் மறுபடியும் கோபமாகறாரு. நீங்க ரெண்டு பேரும் கல்லா போங்க அப்படின்னு சாபம் போட அந்த ரெண்டு மகன்களும் கல்லா மாறுறாங்க. இப்போ மூணு மகன்களும் கல்லா மாறி நின்னுட்டாங்க. இப்போ ஜமதக்கனி முனிவர் தன்னோட நாலாவது பையன் பரசுராமர் கிட்ட போறாரு. பரசுராமரை கூப்பிடுறாரு. பரசுராமா இங்க வா. அவரு சொல்லுங்கள் தந்தையேன்னு சொல்றாரு. போ, உங்க அம்மா ஒரு தப்பு பண்ணிட்டா, அவ தலையை வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணுமே சொல்லல பரசுராமர். அப்படியே ஆகட்டும் தந்தையேன்னு சொல்லிட்டு தன்னோட கோடரியை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க அம்மா பாக்குறா, நாம செஞ்சது தப்பாவே இருந்தாலும் நம்ம மகனுக்கு நம்மள கொன்ன பாவம் வந்து சேர வேண்டாம் அப்படின்னு அவ ஓடுறா. ரேணுகாதேவி முன்னாடி ஓடுறா. பரசுராமர் ஆங்காரத்தோட வெட்டுறதுக்காக பின்னாடியே நடந்து வர்றாரு. அவரோட காதுகள்ல தன்னோட தந்தை சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் தான் கேட்டுச்சு. சொன்னதை செஞ்சிடணும் அப்படின்னு வேகமா நடக்கிறாரு. ரேணுகாதேவி ஒரு குடிசைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அந்த குடிசையில இருக்கிறவங்க யாருன்னா சலவை தொழில் செய்யறவங்களோட குடும்பம். அதுல ஒரு பெண்மணி இருக்கிறா. ரேணுகாதேவிய பாக்குறா. யாருமா நீ, என்ன இப்படி வேகமா ஓடி வரீங்க? ரேணுகாதேவி சொல்றா, அம்மா என்னை வெட்டுறதுக்காக என் பையனே ஓடி வர்றான், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றான். அந்த பெண்ணு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ பரசுராமர் பரசுராமர் இப்ப நேரா அந்த குடிசை கிட்ட வராரு. அவங்க அம்மா வெட்ட போறாரு. அப்போ அந்த அந்த சலவை தொழிலாளி பெண் குறுக்க வர்றா. என் வீடை தேடி அபலம் கேட்டு வந்திருக்கிறாங்க, நான் அவங்கள வெட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்ணு மேல பரசுராமருக்கு அவ்வளோ கோபம். வாயை திறந்து பேசின அந்த பெண்ணோட தலைய முத எடுத்துடுறாரு. அதிர்ச்சியில ரேணுகாதேவி உறைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் தன்னோட அம்மா ரேணுகாதேவியையும் தன்னோட பரசுவால வெட்டுறாரு. இப்போ ரெண்டு உடம்பும் ரெண்டு தலையும் உயிர் இல்லாம கிடக்கு. பரசுராமர் தன்னோட அம்மா தலையை மட்டும் கையில எடுத்துக்கிட்டு விறு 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 நடக்கிறாரு. யாருக்கிட்ட? ஜமதக்கனி முனிவர்கிட்ட. ஜமதக்கனி முனிவர்கிட்ட போய் சொல்றாரு, அப்பா அம்மாவோட தலை இதோ நான் வெட்டிட்டேன். பரசுராமரை பார்த்து ஜமதக்கனி முனிவருக்கு ஒரே ஆச்சரியம், நான் சொன்னது செஞ்சிட்டியே அப்படின்னு. இப்ப பரசுராமர் கேட்கிறாரு, நீங்க சொன்னதை நான் செஞ்சதுனால எனக்கு ரெண்டு வரம் தரீங்களான்னு கேட்கிறாரு. ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு, நீ என்ன வரம் வேணாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு. பரசுராமர் சொல்றாரு, முதல் வரம், கல்லாக்குன என்னோட மூணு அண்ணன்களையும் உயிரோட திருப்பி தரணும்னு சொல்றாரு. ஜமதக்கனி முனிவர் அப்படியே ஆகட்டும்னு தன்னோட கமண்டல நீரை கையில தெளிச்சு அந்த மூணு கல்லா மாறின அண்ணன்கள் மேலையும் தெளிக்க கல்லுக்குள்ள இருந்து மூணு அண்ணன்களும் வெளியில வந்தாங்க. பரசுராமர் ஜமதக்கனி முனிவர்கிட்ட நன்றி சொல்றாரு. இன்னொரு வரம் என்ன மகனேன்னு கேக்குறாரு. பரசுராமர் சொல்றாரு, நான் வெட்டுன எங்க அம்மாவை எனக்கு உயிரோட தாங்கன்னு கேக்குறாரு. ஜமதக்கனி முனிவர் சிரிச்சுக்கிட்டே, நீ புத்திசாலிதான் பரசுராமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமண்டல நீரை எடுத்துட்டு போ, இத உங்க அம்மாவோட உடல்ல இந்த தலையோட பொருத்தி இந்த தண்ணீரை தெளிச்சேன்னா உங்க அம்மா மீண்டும் உயிரோட வருவான்னு சொல்றாரு. உடனே பரசுராமர் கமண்டல நீரை வாங்கிட்டு வேகமா நடக்கிறாரு. எங்க ரேணுகா தேவியோட உடம்ப தேடி. அவர் எங்க வெட்டினாரோ அந்த இடத்துலயே அவளோட உடல் இருக்கு. நேரா போய் தலைய ஒட்டி கமண்டல நீரை தெறிக்கிறாரு. அப்போதான் பாக்குறாரு, ஒட்டுன உடல் அம்மாவோட உடல் கிடையாது, அந்த சலவை தொழிலாளி பெண்ணோட உடல். என்ன செய்யன்னு தெரியாம அம்மாவோட உடல்ல சலவை தொழிலாளி பெண்ணோட தலையை ஒட்டி திரும்பியும் கமண்டல நீரை தெளிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி எந்திரிச்சு வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரோட உடலும் தலையும் மாறி மாறி இருக்கு. இப்போ ஜமதக்கனி முனிவர் அங்க வராரு. ரேணுகாதேவி மன்னிப்பு கேக்குறாங்க. ரேணுகாதேவிட்ட சொல்றாங்க, உன்னுடைய மகன் தலைய வெட்டின இந்த நாளை மக்கள் சிரசு திருவிழாவா கொண்டாடுவாங்க. தலைய வெட்டி மறுபடியும் நீ உயிரோட வந்ததுனால உன்னோட சிரசை மட்டும் வச்சு கும்பிடுறவங்களுக்கு கேட்ட எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நீ தலையோட மாறி உயிரோட வந்ததுனால உன்னைய மாரியம்மன்னு எல்லாரும் பிற்காலத்துல கும்பிடுவாங்கன்னு சொல்றாரு. அந்த வரலாறு படிதான் இன்னும் வர சிரசு திருவிழா ஊர் மக்களால ரெண்டு வாரங்களா தொடர்ச்சியா கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் ஜமதக்கனி முனிவர், ரேணுகா தேவி, நாலு பசங்க எல்லாரும் நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜமதக்கனி முனிவர் நாலு பசங்களையும் கத்துக்கிறதுக்காக ஒவ்வொரு திசைக்கும் அனுப்பிடுறாரு. இந்த மாதிரி டயத்துல காட்டுக்குள்ள இருக்கிற அவரோட குடிசைக்கு கர்த்தவீரிய அர்ஜுனன்ற மன்னன் வர்றான். இவன் யாருன்னா பெரிய வீரன், அவனை வெற்றி கொள்ள ஆளே கிடையாது. அவன் வந்ததும் ஜமதக்கனி முனிவர் அவரை வணங்கி வரவேற்கிறாரு. வீட்டுக்கு வந்த விருந்தாளிய கவனிக்கிறதான் நம்மளோட முறை. ரேணுகாதேவி சொல்றா, நம்ம கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லையே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கர்த்தவீரிய மன்னனை சாப்பிடுறதுக்காக கூப்பிடுறாங்க. சாப்பிட அவர் உட்கார்றாரு. இலைய போடுறாங்க, விதவிதமா பழங்களை வைக்கிறாங்க, அப்புறம் அறுசுவை மிகுந்த சாப்பாடுகளை செஞ்சு வைக்கிறாங்க. இதை சாப்பிட்ற கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னன் ரொம்ப ஆச்சரியப்படுறான். இந்த காட்டுல இருக்கிறீங்க, எப்படி இவ்வளவு அருமையான சுவையில உங்களால சமைக்க முடிஞ்சிச்சு? எது மூலமா இவ்வளவு உணவுப் பொருட்கள் உங்களுக்கு கிடைச்சிச்சு? கொஞ்ச நேரத்திலேயே காட்டுக்குள்ள இருந்து எப்படி இவ்வளவையும் தயாரிச்சிங்க ஒரே ஆளா அப்படின்னு கேக்குறான். அப்போதான் கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னனுக்கு ஜமதக்கன்னி முனிவரும் ரேணுகாதேவியும் தோட்டத்து பக்கமா இருக்கிற ஒரு மாடை காட்டுறாங்க. அது மாடு இல்ல, காமதேனு. ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு, இதை எங்களுக்கு இந்திரன் ஒரு தவம் இருந்ததுனால பரிசா கொடுத்தாங்க. யாரு வீட்டுக்கு வந்தாலும் இல்லைன்னா நாங்க நிறைய யாகங்கள் செய்வோம், ஒவ்வொன்றுக்கும் இந்த காமதேனு எங்களுக்கு உதவும். எங்களுக்கு தேவையான பொருட்களையும் தேவையான வரங்களையும் இந்த காமதேனு கொடுக்கும். இதனாலதான் நாங்க சுவையான சாப்பாடை உங்களுக்கு பரிமாற முடிஞ்சது. நாங்க யாகங்களும் இது மூலமா தான் வெற்றிகரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு.
இப்போ இந்த கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னன் கேட்கிறாரு, நீங்க வெறும் காட்டுல இருக்கீங்க, உங்களால இதால இதுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் நாட்டோட மன்னன், என்னால நிறைய செய்ய முடியும், என் மக்களுக்கு இந்த மாடு கண்டிப்பா உதவும், அதனால இந்த காமதேனுவை நான் கொண்டுட்டு போவான்னு கேட்கிறாரு. ஜமதக்கனி முனிவருக்கு ஒரே கோபம். ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு வரமா வந்தது இந்த காமதேனு பசு, நான் எப்படி கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன்னு ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு. கர்த்தவீரிய அர்ஜுன மன்னன் சும்மா விடுவானா? அவை வந்தது பல படைகளோட. ஜமதக்கனி முனிவரையும் ரேணுகாதேவியும் தள்ளி விட்டுட்டு ராத்திரியோட ராத்திரியா காமதேனு பசுவை கவர்ந்துட்டு போயிடுறான். அந்த நேரம் பார்த்து காட்டுக்கு போயிருந்த பரசுராமர் திரும்ப வராரு. காலையில ரேணுகாதேவி கவலையா இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா ஏன் கவலையா இருக்கீங்கன்னு பரசுராமர் கேக்குறாரு. அதுக்கு ரேணுகாதேவி சொல்றாங்க, நம்ம கிட்ட இருந்த காமதேனு பசுவை இந்த கர்த்தவீரிய அர்ஜுன் மன்னன் கொண்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஜமதக்கனி முனிவர் வெளியில வர்றாரு. மகனே வந்துட்டியா? நான் சொல்லி உங்க அம்மாவோட தலையை அறுத்தவே நீ, நம்ம காமதேனு பசுவை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அவனை நீ சும்மா விடக்கூடாது, அவன்கிட்ட இருந்து நம்மளோட பசுவை நீ திரும்பி கொண்டுட்டு வான்னு சொல்றாரு. பரசுராமர் திரும்ப கோடரை எடுத்துட்டு வேகமா போறாரு. அவர் சும்மாவே கோவக்காரராச்சே, நேரா போறாரு. கர்த்தவீரிய அர்ஜுனன் கேக்குறாரு, எங்க அப்பா சொல்லிதான் நான் இங்க வந்திருக்கேன், அவர் வச்சிருந்த காமதேனுவை கொடுத்துரு நான் போயிடுறேன்றாரு. கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னன், யார் நீ, நீ கேட்டு நான் ஏன் கொடுக்கணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. பரசுராமருக்கு வந்ததே கோவம், பெரும் படைகள் பின்னாடி இருக்கு, எதை பத்தியுமே கவலைப்படல. நேரா அர்ஜுனன் மன்னனை தாக்க போனாரு. சுத்தி இருந்த படை வீரர்கள் வந்தாங்க, எல்லாரையும் அடிச்சு போட்டுறாரு. கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னனை கொல்றாரு பரசுராமர். கொன்னுட்டு காமதேனுவை எடுத்துட்டு போறாரு. அவர் கண்ணுல இருந்த ஆங்காரத்தை பார்த்து அவர் பக்கத்துல வர்றதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. காமதேனுவ பசுவை தன்னோட தந்தை கிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நாள் இப்படியே போகுது. அப்போ ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு, என்னதான் நீ நல்லவனா இருந்தாலும் ஒரு சத்திரியனை கொன்னுட்ட, அதனால நீ போய் காட்டுல தவறு, உன் பாவம் எப்ப தொலையுதோ அப்ப நீ திரும்ப வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இப்போ பரசுராமர் காட்டுக்கு தவறுக்க போயிடுறாரு. ஜமதக்கனி முனிவர் ரேணுகாதேவியோட தன்னோட காமதேனு பசு கூட சந்தோஷமா வாழ்க்கை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இறந்து போன கர்த்தவீரிய அர்ஜுனனோட பசங்க வளர்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு தெரிய வருது, தன்னோட தந்தையை கொன்னது பரசுராமர் தான், அதுக்கு காரணம் அந்த ஜமதக்கனி முனிவர் தான், அவங்கள கொல்லணும்னு வெறியோட காட்டுக்குள்ள வர்றான். ஜமதக்கனி முனிவரை ராத்திரியோட ராத்திரியா கொன்னுட்டு கர்த்தவீரிய அர்ஜுனோட பசங்க போயிடுறாங்க. இது தெரிஞ்ச பரசுராமர் வராரு. எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அப்பாவை சத்திரியர்கள் கொன்றிருப்பாங்க, சத்திரிய தர்மம் எங்க போச்சு, தவறிழிக்காத ஒரு அந்தணனை கொல்றதுக்கு, ஒரு முனிவரை கொல்றதுக்கு யாருக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு? அப்போ சத்திரியர்கள் தர்மம் இருந்தா யாரு கேட்பா, நான் கேட்பேன்னு தவறு செஞ்ச கர்த்தவீரிய அர்ஜுனன் மன்னனோட பசங்களை போய் பரசுராமர் கொல்றாரு. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து அவங்க வம்சாவளியில தவறு செய்யற சத்திரியர்களை தொடர்ச்சியா கொன்னுக்கிட்டே இருக்கிறாரு. நாடாளும் சத்திரியர்களை கேட்க, நாடாளும் சத்திரியர்கள் தப்பு செஞ்சா கேட்க ஆள் இல்லாத காலத்துல தப்பு செய்யற சத்திரிய மன்னர்களை கொல்றதுக்காக அவதாரம் எடுத்த பரசுராமர் அவ்வளவு சத்திரியர்களை கொன்னு குமிக்கிறாரு. அப்புறம் ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அமைதியாகிறாரு. போதும், நம்ம இவ்வளோ தூரம் நிறைய சத்திரியர்களை கொன்னுட்டோம், இனிமேல் நம்ம அமைதியா இருக்கணும்னு முடிவு பண்றாரு. இந்த பரசுராமருக்கு அழிவே கிடையாது. ராமாயணத்திலையும் பரசுராமர் வந்திருக்கிறாரு. எப்படின்னா, சீதையோட வில்ல வளைச்சது ராமர், அந்த ராமரை திரும்ப சந்திச்சது பரசுராமர். மகாபாரதத்திலையும் பரசுராமர் வந்திருப்பாரு. கர்ணனுக்கு அவன் ஒரு சத்திரியன்னு தெரியாம பாடம் எடுத்தவர் பரசுராமர். இப்படி அழியாத சிரஞ்சீவிய அவதாரத்தோட இருக்கிறது தான் பரசுராமர். இவர் பெருமாளோட அவதாரம். ராமாயணத்திலையும் பெருமாள் அவதாரம் ராமர் இருக்கிறாரு, மகாபாரதத்துல பெருமாளோட அவதாரம் கிருஷ்ணர் இருக்கிறாரு. ஆனாலும் பரசுராமர் இருப்பாரு. பரசுராமருக்கு பெருவாரியா நம்ம தமிழ்நாட்டு பக்கம் எந்த கோவிலுமே கிடையாதுங்க. ஆனா நம்மளுக்கு ஒருத்தவங்க அநியாயம் நினைச்சிட்டாங்கன்னு பரசுராமரை மனசால கும்பிட்டாலே போதும், அவர் நம்மளோட வேதனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நம்மளோட எதிரிகளை அழிச்சிருவாருன்னு நம்புறாங்க. இந்த கதை மூலமா சிரசு திருவிழா எப்படி கொண்டாடுறாங்க, யார் பரசுராமர், யார் ரேணுகாதேவின்னு எல்லா கதைகளையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் நிறைய வரலாற்று கதைகளை சொல்றதுக்காக நாங்க காத்திருக்கோம். உங்களுக்கு என்ன கதை வேணுமோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.